தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியா பணியாற்றி வந்தவர் தான் சுந்தரேசன். இவருக்கு கொடுத்த அந்த போலீஸ் வாகனத்தை தமிழக அரசு எந்த காரணமே இல்லாம பறித்து கொண்டதா குற்றம் சாட்டி இதனால அவர் தன்னோட அலுவலகத்துக்கு நடந்து போற மாதிரியான ஒரு வீடியோ இணையத்துல வெளியானுச்சு. இந்த நிலையில தான் ஜூலை பதினேழாம் தேதியான நேத்து மயிலாடுதுறையில செய்தியாளர்களை சந்திச்ச டிஎஸ்பி சுந்தரேசன் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதத்தில் ஆரம்பிச்சு மயிலாடுதுறை எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன் வரைக்கும் பலர் மேல அதிரடியான சில குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சார். தன்னை உயரதிகாரிகள் டார்கெட் பண்றதாகவும் விதிமுறைகளை மீறி தனக்கு வழங்கப்பட்ட அந்த காரை திரும்பி வாங்கி கொண்டதாகவும் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் அவரை இன்னைக்கு ஜூலை பதினெட்டாம் தேதி சஸ்பெண்ட் பண்ணி தமிழக உள்துறை உத்தரவிட்டிருக்கு. இந்த நிலையில தான் காவல்துறை மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்ச மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசன் அவர் பணியில இருந்தப்போ அவர் செஞ்ச குற்றங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு காவல்துறை ஒரு பெரிய பட்டியலிட்டிருக்கு. தமிழக காவல்துறையில ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி ஒன்பது மெட்ராஸ் சட்டப்பிரிவு பத்தின்படி பொது கருத்து சுதந்திரம் மற்றும் பேச்சுரிமை வரையறுக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தமிழ்நாடு போலீஸ் சபார்டினேட்டர், அதாவது இன்ஸ்பெக்டருக்கு கீழே உள்ளவர்களோட சர்வீஸ் ரூல்ஸ், இதுலையும் கருத்து சுதந்திரம் வரையறுக்கப்பட்டுச்சு. அதாவது காவல்துறை பணியில உள்ளவர்கள் வரையறுக்கப்பட்டதற்கு மீறி சீருடையில கருத்துக்களை தெரிவிப்பது சட்டத்திற்கு புறம்பானது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த நிலையில தான் காவல்துறை மேல கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா மாறி இருக்காரு மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசன். அவரு ஜூலை பதினேழாம் தேதி செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப தான் லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னும் தனக்கு மேலதிகாரிகள் ரொம்ப நெருக்கடி கொடுக்கிறதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். தன்னோட வாகனத்தை அதிகாரிகள் தர மறுத்ததுனால நடந்தே அலுவலகத்துக்கு போறதாகவும் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு ஒரு வீடியோ எடுக்க வச்சு ஒரு பரபரப்பை கிளப்பியிருந்தாரு சுந்தரேசன். ஆனா காவல்துறை வட்டாரங்களோ டிஎஸ்பி சுந்தரேசன் காவல்துறையில செஞ்ச சேட்டைகளும் லீலைகளும் என்னென்னலாம் தெரியுமா அப்படின்னு மலைக்க வைக்கிற அளவுக்கு ஒரு பட்டியலையே அசால்ட்டா வீசிட்டு வராங்க. இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் சென்னை நந்தம்பாக்கம் காவல் நிலையத்தில் அவர் ஒர்க் பண்ணப்போ குற்ற எண் நாற்பத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஆறு, நாற்பத்தி மூன்று இரண்டாயிரத்தி ஆறு இந்த ரெண்டு வழக்குகளில் எஃப்ஐஆர் மற்றும் அரெஸ்ட் கார்டு, விட்னஸ் லிஸ்ட்டு, இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட்ஸ் உள்ளிட்ட ஆதாரங்கள் எல்லாம் வைக்கல அப்படிங்கிறதுனால அப்போ சுந்தரேசனுக்கு த்ரீ ஏ அப்படிங்கிற மெமோ வழங்கப்பட்டிருக்கு. வள்ளியூர் காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்டரா இருந்தப்போ குற்ற எண் இருநூத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, குற்ற எண் இருநூற்று நாற்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு வழக்குகள்ல கொலை முயற்சி, வீட்டுக்குள்ள அத்துமீறி புகுந்து பொருட்களை சேதப்படுத்தி கொள்ளடிக்கிறது மாதிரியான வழக்குகள்ல இருந்த நபர் ஒருத்தருக்கு பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு சுந்தரேசன் பரிந்துரை செஞ்சு கையெழுத்து போட்டிருக்கார். இதனால அவருக்கு த்ரீ ஏ மெமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெமோ வழங்கப்பட்டிருக்கு. துரைப்பாக்கம் காவல் நிலையத்துல பணியாற்றியப்போ தமிம் அன்சாரி அப்படிங்கிறவரு திருட்டு விசிடி டிவிடி எல்லாம் விற்றதா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பெண் சப் இன்ஸ்பெக்டர் ஜெயகித்ராவால காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வரப்பட்டாரு. ஆனா அன்சாரி மேல வழக்கு பதிவு செய்யாம இருக்கிறதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு சுந்தரேசன். இதே துரைப்பாக்கத்துல பணிபுரிஞ்சப்போ பெருங்குடி பேரூராட்சி துணைத் தலைவர் சீனிவாசனை முடிஞ்சு போன வழக்குகளை காட்டி குண்டர் சட்டத்துல அடைக்கிறதா சொல்லி மிரட்டி ரெண்டு முறை நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறார். இந்த புகார் மேல காஞ்சிபுரம் டிஏஜியால த்ரீ பி அப்படின்னு சொல்லக்கூடிய மெமோ வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு மதுபானங்கள் விற்றதா சொல்லி டாஸ்மாக் பார் உரிமையாளர் மணி, டாஸ்மாக் பார் மேலாளர் சண்முக சுந்தரம் இவங்க ரெண்டு பேரை மிரட்டி மாசம் மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்கிறார். பன்னுசேகர் அப்படிங்கிறவரு தொடர் குற்றத்துல ஈடுபட்டு வந்ததுனால குற்றத்தடுப்பு சட்டமான நூத்து பத்தின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சு கோட்டாட்சியர் முன்பு ஆஜர்படுத்தாம தவிர்த்திருக்கிறாரு. இதனால இந்த வழக்கு நிலுவையிலே இருக்கு. அதே எல்லைக்குட்பட்ட பகுதியில சாலையோர டீ கடை வியாபாரம் நடத்தினவங்கள்ட்ட மாசம் மாசம் மாமூல் வாங்கினதும், குறிப்பா கிருஷ்ணன் அப்படிங்கிறவர்கிட்ட மாசம் மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினதும் பதிவாகி இருக்கு. இதோட உச்சகட்டமா சொல்லப்படுறது தான் புவனா அப்படிங்கிற பெண்ணோட சுந்தரேசனோட தொடர்பு பற்றிய ஒரு குற்றச்சாட்டு. துரைப்பாக்கத்துல சுந்தரேசன் பணிபுரிஞ்சப்போ புவனா அப்படிங்கிற ஒரு பெண் கேஸ் சிலிண்டர் திருட்டு போனதா ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் மேல சிஎஸ்ஆர் கொடுக்காம வழக்கு பதிவு செய்யாம அந்த காணா போன சிலிண்டரை கண்டுபிடிச்சு கொடுக்குறாரு சுந்தரேசன். அதுக்கப்புறமா புவனாவோட தவறான நட்பை ஏற்படுத்திக்கிட்டு புவனாவோட வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்கிறார். ஒரு கட்டத்துல காவல் நிலையத்திலேயே துரைப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் சபாபதி மற்றும் ரைட்டர் கனகராஜ் இவங்க மேல இருக்கிற ஒரு பழைய பகையை தீர்க்கிறதுக்காக புவனாவை அடிச்சு கட்டாயப்படுத்தி ஒரு வாக்குமூலம் வாங்கியதோட காவல்துறையினருக்கான அந்த பொது நாட்குறிப்புல உண்மைக்கு மாறான சில தகவல்களை எழுதுறார். போலீஸ்காரர்களை பொய் சாட்சியம் சொல்ல சொல்லி மிரட்டி இருக்கிறார். ஆனா அதுக்கப்புறமா புவனாவையே பலிகாடாவும் ஆக்கியிருக்கிறாரு சுந்தரேசன். அதாவது புவனா தன்னை உல்லாசமா இருக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி உண்மைக்கு மாறா காவலர் ஒழுக்க விதிகளுக்கு எதிராக பொது பதிவேட்டில் பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த காரணங்களுக்காக இவர் மேல த்ரீ பி மெமோ கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் மேல த்ரீ ஏ த்ரீ பி அப்படின்னு மொத்தம் நான்கு மெமோக்கள் வழங்கப்பட்ட நிலையில சஸ்பெண்ட் செய்யப்பட இருந்த அந்த சுந்தரேசனை அப்போ இருந்த அதிகாரிகள் காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு காவல்துறை வட்டாரத்துல சொல்றாங்க. காவல்துறை இவர் மேல வச்சிருக்க இந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சுந்தரேசனை நம்ம தொடர்பு கொண்டு பேசணும். அப்போ சுந்தரேசன் என்ன சொல்றாருன்னா, என்னை சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க, இனிமேல நான் இதுக்கு மேல என்ன பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டார்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.